தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். Tamil Nadu இனுடைய செல்ல பிள்ளை, Tamil Nadu இனுடைய துணை முதல்வர், சேப்பாக்கத்தினுடைய சேகுவரா, சின்ன புரட்சியாளர், வருங்கால முதல்வர் இன்பநிதியினுடைய அப்பா உதயநிதி இருக்கார்ல, அவரு ஒரு நிகழ்வுல கலந்துக்கிறாரு. அது என்ன நிகழ்வு அப்படின்னா, பசுமையான பூமி அப்படிங்கிறதுல ஒரு தலைப்புல ஒரு பூமி, அதாவது கன்னியாகுமரி முதல் சென்னை வரை ஒரு மிதிவண்டி பயணம் மேற்கொள்றாங்க. அது எதற்காகனா சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று. அந்த நிகழ்வுல கலந்துகிட்ட உதயநிதி பேசுறாரு, குளோபல் வார்மிங் வந்துருச்சு, இன்னைக்கு பூமி வந்து வெப்பமயம் ஆகுது, இன்னைக்கு இருக்கக்கூடிய இயற்கை வளங்களெல்லாம் பாதுகாக்கணும், இங்க இருக்கக்கூடிய மலைகளெல்லாம் பாதுகாக்கணும், Tamil Nadu முழுக்க நெகிழி குப்பைகள் அதிகமாயிடுச்சு, அது மட்டும் இல்லாம அடுத்த தலைமுறை தான் சுற்றுச்சூழல் மேல அக்கறைப்படுறாங்க அப்படின்னு பேசுறாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அங்க ஒரு கூட்டம் கைத்தட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கு. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, Tamil Nadu ல ஆட்சியை பிடித்த நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தீங்க ஆட்சிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதம் ஆகிறது. இது வரைக்கும் Tamil Nadu ல எத்தனை இடங்கள்ல இயற்கை கொடுத்த அருட்கொடை மலை, அந்த மலையை வெட்டி கேரளாவுக்கு லாரிகள்ல ஏற்றி கொண்டு போறாங்களா இல்லையா? கன்னியாகுமரி மாவட்டத்துல கனிம வள கொள்ளை நடக்கிறதா இல்லையா? தொடர்ச்சியாக ஆற்று மணல் அள்ளப்படுகிறதா இல்லையா? தொடர்ச்சியாக மரங்கள் வெட்டப்படுகிறதா இல்லையா? இப்படி சுற்றுச்சூழலையே ஒரு கேள்விக்குறியாக்குறீங்க. அது மட்டும் இல்லாம நீங்கள் திறந்து வைத்திருக்கக்கூடிய டாஸ்மாக் கடை இருக்குல்ல, டாஸ்மாக் கடை, அந்த கடையில காலை பன்னெண்டு மணி முதல், அது அரசினுடைய நேரம் காலை பன்னெண்டு மணி முதல், ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் கள்ளச்சந்தையில் மது விற்பனை நடக்குதுல்ல, அந்த மதுக்கடையை சுற்றி அந்த மதுக்கடை இருக்கக்கூடிய பகுதிகளை போய் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிளாஸ்டிக்காலான அந்த கோலை, அந்த பிளாஸ்டிக் கோலை இருக்குல்ல, அந்த கோலையும் வாட்டர் பாட்டில்களும் இன்னும் நிறைய எக்கச்சக்க பிளாஸ்டிக் பொருட்களும் கிடைக்கிறது. கிடைக்குதா இல்லையா? அப்படி இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா காணொலி எடுத்து அனுப்புவதற்கு நான் தயாரா இருக்கேன். அப்ப Tamil Nadu முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து டாஸ்மாக் கடைகளையும் இந்த பிளாஸ்டிக் கோலை வந்து பயன்படுத்தப்படுகிறதா இல்லையா? அது மக்குமா? அது சுற்றுச்சூழலை பாதுகாக்குமா? அது சுற்றுச்சூழலுக்கு நல்லதா? இயற்கைக்கு உகந்ததா? இப்படி பல கேள்விகள் இருக்குது. எப்படி டாஸ்மாக் கடையில விற்கக்கூடிய மதுபானத்தினால மனிதனுடைய உடல் வீணாக போகிறதோ, அதே போல இந்த பிளாஸ்டிக் கோலையை பயன்படுத்துவதனால சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது. அது மக்காம இங்களுடைய மண் வளம் கேடுகெட்டு போயிடுது. இப்படி நடந்துட்டு இருக்குல்ல, இது என்னைக்காவது உதயநிதிக்கு இதை பத்தி தெரியுமா? இல்ல கன்னியாகுமரியிலிருந்து கேரளாவுக்கு லாரிகள்ல, டிப்பர் லாரிகள்ல கனிம வளைய கொள்ளையடிச்சிட்டு போறாங்களே அது தெரியுமா? ஆறுகள்ல மணல்களை அள்ளுறாங்களே அது தெரியுமா? தொடர்ச்சியாக காடுகளை அழித்து கொண்டிருக்காங்களே அது தெரியுமா? விவசாய நிலங்களை பரந்தூர் விமான நிலையத்திற்காக, அந்த விவசாய நிலங்களை பரந்தூர் விமான நிலையத்திற்காக ஆக்கிரமிக்க கூடாது, அதை கைப்பற்றக்கூடாதுன்னு சொல்லி அந்த விவசாயிகள் போராட்டம் பண்றாங்களே, இது உதயநிதிக்கு தெரியுமா? மேல்மா சிப்காட்ல விவசாயிகள் போராடின போது அவர்கள் மேல குண்டாசு வழக்கு போட்டாங்களே, இது உதயநிதி அவர்களுக்கு தெரியுமா? இல்ல இங்க இருக்கக்கூடிய கடல்ல இருக்கக்கூடிய எத்தனையோ தொழிற்சாலைகள்ல, அந்த கடற்கரை ஓரங்கள் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்ல அந்த கடல்ல கலக்கக்கூடிய கடல்ல ரசாயன கழிவு ரொம்ப கலக்குது. இதனால கடல் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னு உதயநிதி அவர்களுக்கு தெரியுமா? காற்று மாசு. இன்னைக்கு டெல்லியில பள்ளி குழந்தைகள் இருக்காங்களே, அந்த பள்ளி குழந்தைகள்லாம் பள்ளிக்கூட கட்டிடங்களை விட்டு வெளியில வந்து விளையாடக்கூடாது அப்படின்னு டெல்லி அரசு உத்தரவு போட்டிருக்கு. ஏன்? ஏன்னா காற்று மாசுபட்டு போச்சு. இன்னைக்கு ஏர் பியூரிஃபையர் கொண்டு வந்துட்டான், காற்றை சுத்து பண்ணுவதற்கு பியூரிஃபையர் கொண்டு வந்துட்டான். ஆனா நீங்க இன்னமும் உருட்டிக்கிட்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்கணுங்கிறீங்களே, இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை உங்ககிட்ட இருந்து பாதுகாக்கணும். உங்களை தமிழ்நாட்டுக்கு மீண்டும் ஒரு முறை முதலமைச்சர் ஆக்கிட்டோம்னா இங்க இருக்கிற எல்லா இயற்கை வளமும் அழிக்கப்பட்டுரும். இன்னைக்கு எத்தனை ஏரிகள் தூர்வாரப்பட்டிருக்கு, எத்தனை குளங்கள், கண்மாய்கள், ஆறுகள் தூர்வாரப்பட்டிருக்கு, எவ்வளவு ஒழுங்கா இருக்கு. அந்த ஆறுகளிலும் குளங்கள்லையும் ஏரிகளையும் எவ்வளவு பிளாஸ்டிக் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நெகிழித்தாள்கள் விற்பனை ஆவது அரசுக்கு தெரியாதா? எல்லா கடைகளையும் இன்னைக்கு நெகிழி தானே கொடுக்குறாங்க. இந்த நெகிழி எவ்வளவு எந்த கேரி பேக்குன்னு சொல்றான், கேரி பை. இன்னைக்கு எல்லா கடைக்கு போனாலும் மல்லிகை கடையில இருந்து, காய்கறி கடையில இருந்து, கறி வாங்குற கடையில இருந்து எல்லா கடையிலையும் இது கொடுக்குறான். ஆனா இதுல வேற அரசு வேற ஒரு இதை கொண்டு வந்தாங்க, என்னன்னா இந்த மாதிரியான நெகிழி பைகள் தான் பயன்படுத்தணும், ஏன்னா இது மக்கும் தன்மை உடையதுன்னு. ஆனா இன்னைக்கு எல்லா கடையிலையும் வித்துட்டு இருக்கு. இது தெரியுமா தெரியாதா உதயநிதி ஸ்டாலினுக்கு? இவர் ஒருவேளை ஜப்பானுக்கு அவங்க அப்பா துணை முதல்வராக இருந்த மாதிரி இவர் வந்து வேற ஏதாவது அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு துணை முதல்வராக இருக்காரா? இல்ல சேப்பாக்கத்தினுடைய எம்எல்ஏங்கிறத மறந்துவிட்டு வேற ஏதாவது நாட்டினுடைய எம்எல்ஏ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரா? அப்ப என்ன நினப்புல பேசிட்டு இருக்காரு? மக்களை முட்டாளாக நினைத்து கொண்டு உதயநிதி பேசிட்டு இருக்காரு. இதான் உண்மை. அப்ப மக்களை ஏமாற்றணும், கொள்ளடிக்கணும், ஊழல் பண்ணணும், கலெக்ஷன், கரப்ஷன், இதான், வேற ஒண்ணும் இல்ல. அப்ப இந்த திருட்டு திமுகவை மீண்டும் ஒரு முறை இவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, நாங்க சுற்றுச்சூழலை காப்பாற்றணுமா, இயற்கை வளத்தை பாதுகாக்கணுமா, நீர்நிலைகளை பாதுகாக்கணுமா, ஏன்னா தேர்தல் வரப்போகுதுல, அதனால இப்படிதான் வேஷம் போடுவாங்க. அதனால மக்களாகி நீங்கள் மீண்டும் ஒரு முறை திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்துடாதீங்க. கொடுத்தீங்கன்னா நமக்கு நம்மளே வாய்க்கரிசியை போட்டுட்டு போய் படுத்துக்க வேண்டியதான். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.